Doctor ராமசாமிக்கு வெளிநாடு செல்ல தடை, புத்ராஜெயாவின் உத்தரவு என உரிமை கட்சி குற்றச்சாட்டு. தென்கொரியாவில் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக தூதரக அலுவலகத்தில் பதிவு செய்வீர், மலேசியர்களுக்கு கோரிக்கை. பதினேழு மில்லியன் மலேசியர்களின் மைகாட் தரவுகள் கசிவா, எக்ஸ் தளத்தில் வெளியான பகீர் தகவல். ஜோஹர் பாருவில் கார் திருட்டு கும்பல் சிக்கியது, கார்களை இயக்க உதவும் ஹேக் கருவியும் பறிமுதல். நிறுவன நிதி மோசடி, பத்தொன்பது ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த சிங்கப்பூர் தொழிலதிபர் மலேசியாவில் கைது.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் தலைவரிடமிருந்து கட்சிக்கு திரும்புவதற்காக எந்த ஒரு விண்ணப்பத்தையும் அம்னோ பெறவில்லை என அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாயிட் அமடி தெரிவித்திருக்கிறார். இதுவரை எந்த விண்ணப்பமும் இல்லை. அவ்வாறு இருந்தால் நாங்கள் விண்ணப்பத்தை நிர்வாக குழுவிற்கு எடுத்துச் சென்று பின்னர் அம்னோ உச்சமன்றத்திடம் வழங்குவோம் என ஜாயிட் கூறினார். ஜனவரி அல்லது அடுத்தடுத்த மாதங்களில் கூட்டம் நடத்தப்படலாம் என்றும் அவர் தெரிவித்தார். நீக்கம் செய்யப்பட்ட மற்றும் இடைநீக்கம் செய்யப்பட்ட கட்சித் தலைவர்களின் மறுபிரவேசத்தை பரிசீலிக்க அம்னோ தயாரா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது ஜயீத் இதனை தெரிவித்தார். அம்னோ இளைஞர் பிரிவின் முன்னாள் தலைவர் கைரி ஜமாலுடின் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதோடு முன்னாள் உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ இஷாமுடின் உசேன் மற்றும் முன்னாள் அம்னோ தகவல் பிரிவு தலைவர் ஷரில் அம்டான் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். முன்னாள் பாசிர் சலாக் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ அப்துல் தஜுடின் அப்துல் ரஹ்மான் இடைநீக்கத்தை அம்னோ உச்சமன்றம் உடனடியாக மீட்டுக் கொள்வதாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. பினாங்கு மாநில முன்னாள் இரண்டாவது துணை முதலமைச்சர் பேராசிரியர் டாக்டர் Ramasamy வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை இந்தோனேசியா ஆச்சேவுக்கு பயணமான போது உரிமை கட்சியின் தலைவருமான அவரை குடிநுழைவுத்துறை தடுத்து நிறுத்தியது. வெளிநாடு செல்வதிலிருந்து அவர் கருப்பு பட்டியலிடப்பட்டிருப்பதாக குடிநுழைவு அதிகாரிகள் காரணம் கூறியதாக உரிமை கட்சியின் இடைக்கால செயலாளர் சதீஷ் முனியாண்டி தெரிவித்துள்ளார். எம் ஏ சி சி எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் உத்தரவில் குடிநுழைவுத்துறை அவரை தடுத்து நிறுத்தியது. எம் ஏ சி சியை கேட்டால் அது புத்ராஜெயாவிலிருந்து வந்த உத்தரவு என பதில் வந்ததாக சதீஷ் கூறினார். பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் மீதான எம் ஏ சி சியின் விசாரணைக்காக அவர் கருப்பு பட்டியலிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட வெளிநாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் மடானி அரசாங்கத்தை விமர்சனம் செய்வதால் ராமசாமியை ஒரு குற்றவாளி போல் நடத்துவதா என சதீஷ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பண்டார் ஆச்சேவின் அதிகார தரப்பான வாலி நங்கோரே ஆச்சேவிடமிருந்து அமைதிக்கான விருதை பெற ராமசாமி திட்டமிடப்பட்டிருந்தது. அவரை விருந்தினராக வரவேற்க ஆச்சே தரப்பில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது கடைசி நேரத்தில் அது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சதீஷ் அறிக்கையொன்றில் கூறியுள்ளார்.
தென்கொரியாவில் வசிக்கும் அல்லது அந்நாட்டிற்கு வருகை புரியும் மலேசியர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் உள்ளூர் அதிகாரிகளால் வழங்கப்படும் வழிகாட்டுதல்களை எப்போதும் பின்பற்றும்படி அரசாங்கம் ஆலோசனை தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் ராணுவ சட்டம் நீக்கப்பட்டதை அடுத்து தென்கொரியாவில் நிலைமை இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக வெளியுறவு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் அறிவித்துள்ளது. தற்போதைய தகவல் மற்றும் சரியான நேரத்தில் உதவியை உறுதி செய்ய தென்கொரியாவில் உள்ள மலேசியர்கள் மின் தூதரகம் மூலம் பதிவு செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூதரக உதவி தேவைப்படுபவர்களுக்கு சியோலில் உள்ள மலேசிய தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
பதினேழு மில்லியன் மலேசியர்களின் மைகாட் அடையாள அட்டைகளின் தரவுகள் கசிந்து கள்ளச்சந்தையில் விற்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஃபியூஷன் இன்டெலிஜென்ஸ் சென்டர் லயசில் மோல் எனும் எக்ஸ் தள கணக்கில் அது அம்பலமாகியிருக்கிறது. கசிந்த மைகாட் அட்டைகளின் மாதிரிகள் அந்த கள்ளச்சந்தையில் பகிரங்கமாக பகிரப்பட்டுள்ளதாக அந்த எக்ஸ் தள பதிவு கூறியுள்ளது. தனிப்பட்ட விவரங்கள் இப்படி பேரளவில் கசிந்திருப்பதானது பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது அடையாள திருட்டு, நிதி மோசடி போன்ற கடுமையான குற்றங்களுக்கு இட்டுச் செல்லுமாம் என ஃபியூஷன் இன்டெலிஜென்ஸ் சென்டர் ஐயம் தெரிவித்திருக்கிறது. எனினும் இது பற்றி அரசாங்க தரப்பிலிருந்தோ போலீசோ இன்னும் கருத்துரைக்கவில்லை. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மேபேங்க் எஸ்பிஆர் எனப்படும் மலேசிய தேர்தல் ஆணையம் மற்றும் துணைக்கோள ஒலிபரப்பு நிலையமான ஆஸ்ட்ரோ ஆகியவற்றின் பதிமூன்று மில்லியன் பயனர்களின் சுய விவரங்கள் கசிந்ததாக பெண்டாக்வா டெக்னாலஜி என்ற முகநூல் பக்கம் அம்பலப்படுத்தியிருந்தது. பயனர்களின் பெயர்கள், பெற்றோர்களின் பெயர்கள், பிறந்த தினம், வீட்டு முகவரி, அடையாள அட்டை எண் போன்ற விவரங்கள் அப்போது கசிந்ததாக கூறப்பட்டது.
ஜொகூர் பாரு பத்துப்புத்ரியில் அடுக்குமாடி குடியிருப்பின் கார் நிறுத்துமிடத்திலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒரு கார் களவு போன சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். சாவி இல்லாமலேயே வாகனத்தை இயக்கும் அமைப்பு முறையை ஊடுருவக்கூடிய கருவியும் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. ஜொகூர் பாரு வட்டாரத்தில் வாகன திருட்டை முறியடிக்க மேற்கொள்ளப்பட்ட ஓப்லஜாங் சோதனை நடவடிக்கையின் போது அக்கும்பல் கைதானது.
ஜொகூர் பாரு போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவுப் சலபாட் அதனை உறுதிப்படுத்தினார். கார் நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைத்திருந்த கார் காணாமல் போனதாக ஐம்பத்தாறு வயது உரிமையாளர் முன்னதாக புகார் செய்திருந்தார். உடனடியாக துப்பு துலுக்கிய போலீஸ் ஜலான் பாயு புத்திரியில் உள்ள ஹோட்டலில் அவர்களை கைது செய்தது. அவர்கள் களவாடிய செவ்ரோலே காரும் மீட்கப்பட்டது. இருபது முதல் முப்பத்து ஒன்பது வயது வரையிலான சந்தேக நபர்களில் ஒருவன் ஏற்கனவே இருபத்தோரு குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பது தெரியவந்தது. அதோடு கைதான போது மூவருமே போதைப்பொருள் உட்கொண்டிருந்தனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
எழுபத்தி இரண்டு மில்லியன் டாலர் நிதி மோசடி தொடர்பில் பத்தொன்பது ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த சிங்கப்பூர் தொழிலதிபர் அங் தேக் லீ ஒரு வழியாக மலேசியாவில் கைதாகியுள்ளார். அவரும் அவரின் மனைவியும் நேற்று ஜொகூர் பாருவில் கைது செய்யப்பட்டனர். பிரபல மறுசுழற்சி நிறுவனமான சித்திராயா இண்டஸ்ட்ரீஸ் தலைமை செயலதிகாரியாக இருந்தபோது நிதி கையாடல் செய்ததாக புகார் எழுந்ததால் ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் அத்தம்பதி தலைமறைவானது. அந்நிறுவனம் விலை மதிப்பற்ற உலோகங்களை மீட்டெடுக்க மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்து வந்துள்ளது. ஆனால் உலோகங்களை மறுசுழற்சி செய்யாமல் இங் அவற்றை வெளிநாடுகளுக்கு விற்றிருக்கிறார். தைவான், ஹாங்காங் கும்பலிடம் விற்பதற்கு நிறுவனத்தின் நிதி செயலதிகாரியையும் மேலும் சில உயர் நிர்வாகத்தினரையும் இங் கூட்டுக்களவாணிகளாக சேர்த்துக் கொண்டுள்ளார். ஈராயிரத்து நான்காம் ஆண்டு அம்மோசடி வெளிச்சத்துக்கு வந்த நிலையில் சிங்கப்பூரிலிருந்து வெளியேறிய அத்தம்பதி தலைமறைவானது. அனைத்துலக போலீஸ் வரை விவகாரம் சென்றபோதும் இந்த பத்தொன்பது ஆண்டுகளில் அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவி அவர்கள் தப்பித்து வந்தனர். இந்நிலையில் ஜொஹர் பாருவில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்ட இருவரும் சிங்கப்பூர் ஊழல் நடைமுறை விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
நிதி முறைகேடு, நம்பிக்கை மோசடி, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் எதிர்நோக்குகின்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஜோஹர் பாரோ இஸ்கண்டார் புத்திரியில் அழைப்பு மையமாக பயன்படுத்தப்பட்ட இரண்டு அலுவலக வளாகங்களை சோதனை செய்த பின்னர் இணைய சூதாட்ட கும்பல் மற்றும் போலி வேலை வாய்ப்பு கும்பலைச் சேர்ந்த முப்பத்தைந்து வெளிநாட்டினர் உட்பட எழுபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டனர். வர்த்தக குற்றவியல் விசாரணைத்துறை மேற்கொண்ட முதல் சோதனை நடவடிக்கையில் எண்பதாயிரம் ரிங்கேட் மற்றும் இரண்டாவது சோதனை நடவடிக்கையில் ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் ரிங்கேட் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்தார். இணைய சூதாட்ட அழைப்பு மையத்தில் மேற்கொள்ளப்பட்ட முதல் சோதனையில் இருபத்தாறு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட பதினெட்டு வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். அங்கு இருபத்தி ஏழு கைத்தொலைபேசிகள், பதினெட்டு மடிக்கணினிகள், பனிரெண்டு மானிட்டர்கள், இணைய சேவைக்கான மூன்று மோடம்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த இணைய சூதாட்ட கும்பல் கடந்த மாத தொடக்கத்தில் செயல்பட தொடங்கியதோடு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தைகளுக்கான ஆன்லைன் சூதாட்ட விண்ணப்பங்களை உருவாக்கி விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இரண்டாவது நடவடிக்கையில் இல்லாத வேலைகளுக்கு வேலை வழங்குவதாக கூறி ஆவணங்கள் பதிவு நடவடிக்கையில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த ஐம்பத்து மூன்று பேர் தனிப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த கும்பலிடமிருந்து ஐம்பத்து மூன்று கை தொலைபேசிகள் மற்றும் இருபத்தி மூன்று கணினிகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக குமார் கூறினார்.